Turkey சும்மா இருக்காது போலயே இந்தியாவிற்கு எதிராக எடுத்த பரபரப்பு நிலைப்பாடு, என்ன நடக்குது? துருக்கி நாட்டிற்கு பயணம் செய்வதை இந்தியர்கள் தவிர்த்து வரும் நிலையில் துருக்கி பிரதமர் ரெசெப் தயிப் எர்டோகன் இந்தியாவிற்கு எதிராக முக்கியமான கருத்து ஒன்றையும் கூறியுள்ளார். பாகிஸ்தான் India போருக்கு முன்பிலிருந்தே பாகிஸ்தானுக்கு துருக்கி உதவி செய்து வருகிறது. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு போர் உபகரணங்களை கொத்து கொத்தாக துருக்கி அனுப்பியுள்ளது. துருக்கி விமானப்படையின் C-130 Hercules மற்றும் இராணுவ போக்குவரத்து விமானம் உட்பட பல போர் உபகரணங்களும் அனுப்பப்பட்டு உள்ளது. மேலும் சமீபத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் இந்திய ராணுவம் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியது. இதிலேயே பாகிஸ்தானுக்கு துருக்கி சீனா ஆதரவு இருப்பது உறுதியானது. பாகிஸ்தான் தனது தாக்குதலில் சீனா ட்ரோன்களை பாகிஸ்தான் பயன்படுத்தியதாக சொல்லப்பட்ட நிலையில் சீனா ட்ரோன்களுடன் சேர்த்து துருக்கி ட்ரோன்களும் பாகிஸ்தான் பயன்படுத்தியது. 36 இடங்களை குறிவைத்து சுமார் 300 முதல் 400 ட்ரோன்களின் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டன. இந்திய பாதுகாப்பு படை கைனடிக் மற்றும் நான் கைனடிக் முறையில் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது. இவை துருக்கி மற்றும் சீனாவின் ட்ரோன்கள் என்று இந்திய ராணுவம் தெரிவித்தது. இப்படி India பாகிஸ்தான் போர் முழுக்க துருக்கி பாகிஸ்தானுக்கு அடுத்தடுத்து உதவி செய்தும் வந்தது. இதையடுத்து இந்தியர்கள் துருக்கிக்கு பயணம் செய்வதை நிறுத்தியுள்ளனர். இந்தியாவுடனான சமீபத்திய பதட்டங்களின் போது பாகிஸ்தானுக்கு துருக்கி மற்றும் அஜர்பைஜான் நாடுகள் அளித்த ஆதரவுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்தியர்கள் அங்கே பயணம் செய்வதை நிறுத்தியுள்ளனர். மேலும் அந்த நாடுகளுக்கான பயண முன்பதிவுகள் வெகுவாக மேக் my trip முன்பதிவில் 60% சரிவையும் ரத்து செய்தல்களில் 250% அதிகரிப்பையும் குறிப்பிட்டுள்ளது. கிளியர் டிப் ரத்து செய்தல்களில் 260% அதிகரிப்பை அறிவித்தது. இதனால் துருக்கிக்கு பல மில்லியன் டாலர் இழப்பு ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.